திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் தடையை மீறி போராட்டம் நடத்த முயன்ற இந்து அமைப்புகளைச் சேர்ந்த நிர்வாகிகளை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி கைது செய்தனர். திருப்பரங்குன்றம் மலையில் அசைவ உணவு சாப்பிட்டதாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் அதற்கு கண்டனம் தெரிவித்து போராட்டம் நடத்த இந்து அமைப்பினர் அழைப்பு விடுத்திருந்தனர். இதையடுத்து சட்டம் ஒழுங்கு பாதிக்காமல் இருப்பதற்காக மதுரை மாவட்டத்தில் நேற்றும் இன்றும் 144 தடையாணை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. 4000க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மதுரை மூலக்கரை முதல் திருப்பரங்குன்றம் மலை வரை தடுப்புகள் அமைத்து காவல்துறையினர் கண்காணித்து வருகின்றனர். திருப்பரங்குன்றம் பகுதிக்குள் நுழையும் அனைத்து ஊர்திகளும் ஆய்வுக்கு பிறகே அனுமதிக்கப்படுகின்றன. முருகன் கோவிலுக்கு சாமி தரிசனம் செய்ய வரும் பக்தர்கள் வழக்கமான வீதிகள் வழியாக செல்லாமல் மாற்றுப்பாதையில் செல்ல அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். தமிழகத்தின் பல பகுதிகளில் இந்து முன்னணி அமைப்பைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் ஆங்காங்கே வீட்டுச் சிறையில் அடைக்கப்பட்டு வருகின்றனர். தேனி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து போராட்டத்தில் பங்கேற்பதற்காக புறப்பட்ட இந்து அமைப்பினரை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி கைது செய்தனர். அவர்கள் அனைவரும் வீரபாண்டியில் உள்ள தனியார் மண்டபம் ஒன்றில் அடைத்து வைக்கப்பட்டுள்ளனர்.